இன்றைய கவிதையின் தலைப்பு உயிரின் மௌனங்கள். உயிரின் மௌனங்கள் என்னவெல்லாம் செய்யும் தெரியுமா? கொஞ்சம் கேட்டு பாருங்களேன். உயிரின் மௌனங்கள் உள்ளத்தை உருக்கும். உயிரின் மௌனங்கள் உள்ளத்தை உருக்கும். காகித கப்பலாய் கண்ணீரில் நனையும். காகித கப்பலாய் கண்ணீரில் நனையும். உறங்காத இரவுகள் உணர்ச்சி பிளம்பாகும். உறங்காத இரவுகள் உணர்ச்சி பிளம்பாகும். மனசுக்குள் நினைவுகள் மத்தளம் கொட்டும். மனசுக்குள் நினைவுகள் மத்தளம் கொட்டும். இதழ்கள் பேசாததை இதயம் பேசட்டும். இதழ்கள் பேசாததை இதயம் பேசட்டும். முத்தத்தின் சத்தத்தை மூவுலகும் கேட்கட்டும். முத்தத்தின் சத்தத்தை மூவுலகும் கேட்கட்டும். நன்றி. தமிழ் மகள் லலிதா.